வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தோம்னா நம்ம ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு காவல் தெய்வத்துக்கும் பின்னாடி ஒரு உண்மை கதை கட்டாயமா இருக்கும். அது சங்கிலி கருப்பரா இருக்கட்டும், சுடலை மாடனா இருக்கட்டும், ஐயனாரா இருக்கட்டும், எல்லோருமே இந்த மண்ணில் ஒரு காலத்துல உண்மையிலேயே வாழ்ந்தவங்களை தான் பிரதிபலிக்குது. ஒரு நிறைமாத கர்ப்பிணிய ஒரு ராட்சதன் துரத்திக்கிட்டே ஓடுறான். அந்த வாழ்வா சாவா ஓட்டத்துல கால் எடறி அந்த பெண் கீழே விழுந்து மரணிக்க நேருது. ஆனா அது ஒரு முடிவு இல்லை, அது மரணம் கிடையாது, அது ஒரு ஜனனம். அந்த தருணத்துல தான் Masani அம்மன்னு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் உருவெடுக்கிறாங்க. திருமாலுக்கும் ஈசனுக்கும் அடுத்து படுத்த கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் ஒரே தெய்வம் Masani amman மட்டும்தான். இந்த Masani அம்மனுடைய கதையில பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. வாழ்வில் ஒரு முறை மட்டுமே பழுக்கும் மாம்பழம், இரவில் கர்ப்பிணி பெண்களை தேடும் ராட்சதன், அரைத்த மிளகாய் வேண்டுதல், ராமர் செய்த மண் சிலை, இப்படி எண்ணற்ற விஷயங்கள் Masani amman கதையில அடங்கி இருக்கு. இது நம்ம ஊரு காவல் தெய்வம் எபிசோட் 3, Masani amman. ஸோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். இந்த Masani அம்மனுடைய புராண கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆன்மீகவாதிகள் சொல்ற இந்த Masani அம்மனுடைய சிறப்புகளை நாம பார்த்துடலாம். இன்றும் Masani amman காட்சி அளிக்கும் ஒரே இடம் கோயம்புத்தூர்ல இருக்கிற பொள்ளாச்சி பகுதி. மற்றவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா கோயம்புத்தூர் மக்களுக்கு Masani அம்மனை பத்தி அறிமுகமே தேவை கிடையாது. மற்ற எந்த அம்மன் மாதிரியும் இல்லாம படுத்து திருமால் மாதிரி காட்சியளிக்கும் ஒரே அம்மன் Masani amman மட்டும்தான். கிட்டத்தட்ட 17 அடி நீளத்தில் அமைந்துள்ள Masani amman சிலையும் அந்த கோவிலும் ஏறத்தாழ 1000 வருடங்கள் பழமையானது. இத்தகைய பழமை வாய்ந்த இந்த கோவில்ல ஒரு வினோதமான சடங்கு செய்யப்படுது. இந்த கோவிலுக்குள்ள நெடுநீண்ட காலமா நீதிக்கல்னு ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த நீதிக்கல் மக்களுக்கு நியாயத்தை வழங்கும்னு எல்லோரும் நம்புறாங்க. இந்த அம்மனை வேண்டுதலோட தரிசிக்க போறவங்க நிறைய மிளகாய கொண்டு வந்து அதை அரைச்சு இந்த நீதிக்கல் மேல தடவிட்டு அவங்களுக்கு நேர்ந்த அநீதிய அம்மன் கிட்ட மனமுருக சொல்லி நீதி கேட்டா அந்த பிரச்சனைக்கு 90 நாள்ல தீர்வு கிடைச்சிடும்னு இந்த கோவில் பக்தர்கள் சொல்றாங்க.
3 மாதங்கள் கழித்து பிரச்சனை தீர்ந்து அம்மனை தரிசிக்க வர்றவங்களையும் நம்மளால நிறையவே பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அம்மனா சொல்லப்படும் Masani அம்மனுக்கு மயான அம்மன்னு வேறொரு பெயரும் இருக்கு. இந்த பெயர் அம்மனுடைய ருத்ர ரூபத்தை பிரதிபலிப்பதா மக்களுடைய நம்பிக்கை. இவ்வளோ நேரம் இடம், பெயர், சிறப்பு இது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ அந்த புராண கதைக்குள்ள நாம போகலாம். நள்ளிரவு. மொத்த காடும் இருட்டோடு கலந்து நிசப்தமாயிருந்த தருணம். அந்த அமைதியை விழுங்கும் விதமா அந்த காட்டில் திரியும் ஓர் அரக்கன் எதையோ மும்முரமா ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ராட்சசன் என்ன சாப்பிட்றான்னு மறைஞ்சிருந்து பாக்குறா மருத்துவச்சி மாயம்மா. அந்த கொடூரமான ராட்சதன் ஒரு நிறை மாத பெண்ணோட வயிறை கிழிச்சு உள்ளிருந்த சிசுவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இத மாயம்மா பயத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்க குனிந்திருந்த ராட்சதன் சட்டுன்னு மாயம்மா மேல பாஞ்சு அவளோட தொண்டை சதைய கடிச்சு எரிய அலறி அடிச்சுக்கிட்டு எழுந்து உக்காந்தா மருத்துவச்சி மாயம்மா. கண்ட கனவை நினைச்சு பெருமூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கும்போது கதவு தட்டும் சத்தம் கேட்குது. இந்த இரவுல யார் வந்திருப்பான்னு யோசிச்ச வயதான அந்த மருத்துவச்சி பொறுமையா போய் கதவை திறக்க அங்க ஒரு வாலிபன் நின்னுக்கிட்டு இருந்தான். மாயம்மா கிட்ட போய் பார்க்கும்போதுதான் அந்த வாலிபன் ஏதோ ஒரு பதட்டத்துல இருக்கான்னு அந்த மருத்துவச்சிக்கு புரிஞ்சுது. யாரப்பா நீ, இந்த இரவுல இந்த பகுதியில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு மாயம்மா கேட்க, அப்போ அந்த வாலிபன் சொல்றான், நீங்க தானே மருத்துவச்சி மாயம்மா, ரொம்ப அவசரம், என் மனைவிய காட்டுக்கு நடுவுல விட்டுட்டு வந்திருக்கேன். அவ பிரசவ வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளால வலி தாங்க முடியல, தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க அப்படின்னு அவன் சொல்ல, உடனே மாயம்மா, ஐயோ நீ பெரிய தப்பு பண்ணிட்ட தம்பி, அந்த காட்டுக்குள்ள குழந்தைகளை பிடிச்சு சாப்பிடுற ஒரு கொடூரமான அரக்கன் ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் கையில மட்டும் உன் நிறை மாத மனைவி சிக்குனா, ஐயோ என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. இததான் அந்த ஆத்தா என் கனவுல வந்து சொல்ல நினைச்சாலோ. சீக்கிரம் கிளம்பு தம்பி, நம்ம உடனே உன் மனைவி கிட்ட போயாகணும் அப்படின்னு மாயம்மா சொல்ல, அந்த வாலிபனுக்கு அதிர்ச்சியும் பயமும் இதய கூட்டுல அதிவேகத்துல கலக்க ஆரம்பிக்குது. மாயம்மாவும் அந்த வாலிபனும் அவனோட மனைவி இருக்கும் இடத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது, நீ யாருப்பா, எப்படி இந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு மாயம்மா கேட்க, அதுக்கு அந்த வாலிபன், என்னோட பேரு மகிழன், பெற்றோர்கள் சம்மதிக்காததால நானும் என் மனைவியும் வீடு விட்டு வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டோம். ஊர் ஊரா பயணம் செஞ்சு வியாபாரம் செய்வதுதான் எங்களோட தொழில். அப்படி இந்த கிராமத்துக்கு வரும்போதுதான் என் மனைவிக்கு பிரசவ வலி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அடுத்த கணம் ரெண்டு பேரும் அந்த பெண் இருந்த இடத்துக்கு வராங்க. ஆனா ஆச்சரியத்தக்க வகையில அவனுடைய நிறைமாத மனைவி அங்க இல்ல. பயந்து போன மகிழன் அவ பேரை சொல்லி கத்த தூரத்துல அவ கூச்சலிட்டுக்கிட்டே ஓடும் சப்தம் மட்டும் அவனுக்கு கேட்குது. உடனே மாயம்மா, தம்பி, இது கண்டிப்பா அந்த ராட்சசன்தான். அவன் கர்ப்பிணி பெண்களை பிடிச்சு அவங்களோட வயிற்று பகுதியில மிளகாய தடவி வலிய உண்டாக்கி வெளியேறும் சிசுவை சாப்பிட்டுடுவான். இது வரைக்கும் 99 குழந்தைகளை புசிச்சிருக்கான். இந்த 100வது குழந்தையும் அவனுக்கு உணவாகிட்டா அளப்பரியா சக்திகள் அவனுக்கு கிடைச்சிடும். எப்படியாவது உன் மனைவிய அவன்கிட்ட இருந்து காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்ல மகிழன் உடனே சப்தம் வந்த திசையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். ஓடுனவன் சட்டுன்னு நிக்கிறான். காரணம், அவன் எதிர அவனை நோக்கியே அவனுடைய மனைவி ஓடி வந்துகிட்டு இருந்தா. பின்னாடியே அந்த ராட்சதன். உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஓடி வந்துகிட்டு இருந்தவ சட்டுன்னு கீழே இருந்த மாட்டு சாணம் இடறி விழ சடார்னு மண்ல சாஞ்சு அங்கேயே இறந்து போறா. இத பார்த்து மனமுடைஞ்சி மகிழன் விழும்போது அந்த தருணம் இறந்த பெண் உடல் கூட்டுக்குள்ள இருந்து ஆக்ரோஷமான ஒரு அம்மன் ரூபம் வெளியேறுது. கோபத்தோடு எழுந்த அந்த சக்தி ரூபம் பின்னாடியே வந்த ராட்சதனை குத்தி கிழிச்சு சாப்பிட்டு ஏப்பம் விடுது. நடந்தது எல்லாத்தையும் துளியும் புரியாம பார்த்துக்கிட்டு இருந்த மகிழன் தோள் மேல கை வைக்கிறாங்க மாயம்மா. தம்பி, எனக்கு இப்பதான் எல்லாமே புரியுது. அந்த அரக்கனை வதம் பண்றதுக்காகவே பிறப்பெடுத்த மகா சக்தி தான் உன்னுடைய மனைவி. அவ இறந்துட்டு தான் நினைக்காத, அவ ஒரு மாபெரும் அவதாரம். அரக்கனை அழிக்க அவதரித்த ஆதி சக்தி அன்னையின் மற்றுமோர் அவதாரம் Masani amman அப்படின்னு சொல்லி மாயம்மா முடிக்க இந்த புராண கதையும் முடிவுக்கு வருது. இப்படி மாட்டு சாணத்தில் இடறி பின் அவதாரம் எடுத்ததாலே இந்த அம்மனுக்கு Masani அம்மன்னு பெயர் வந்ததா இந்த புராண கதை சொல்லுது. ஆனா வெயிட், இதோட இந்த கதை முடியலைங்க. இது ஒன் வெர்ஷன் ஆஃப் ஸ்டோரி தான். இதே Masani அம்மனுக்கு வேறொரு புராண கதையும் இருக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கொங்கு பகுதியை நன்னன் அப்படிங்கிற மன்னன் ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தான். அந்த தருணத்துல ஒரு முனிவர் நன்னனை சந்திச்சு ஒரு அற்புத மாம்பழத்தை அவனுக்கு பரிசா அளிக்கிறாரு. அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி முனிவர் சொல்றாரு, மன்னா, சக்தி வாய்ந்த இந்த மாங்கனிய உண்டா சகல ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த பழத்தை உண்ட பிறகு இதுல எஞ்சும் கொட்டைய நீ பக்கத்துல இருக்கிற ஆழி ஆற்றுல வீசிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் அந்த பழத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. முனிவர் போன பிறகு அதை சாப்பிட்ட மன்னன் அதோட சுவையால மெய் மறந்து இதே போல நிறைய பழங்களை சாப்பிடணும்னு அவனுக்கு ஆசை உண்டாகுது. இதனால முனிவர் பேச்ச மீறி பழத்துல இருந்த கொட்டைய ஆழியாற்றுக்கு ஒட்டி இருந்த தன்னுடைய தோட்டத்துல புதைச்சு வைக்கிறான். இதன் பிறகு சிறிது காலம் கடந்து போக கொட்டை இருந்த இடத்துல பெரும் மாமரம் வளர்ந்திருந்துச்சு. அந்த மாமரத்துல எண்ணற்ற பூக்கள் பூக்குது. ஆனா அது கனியாகும் முன்னாடியே பூக்கள் உதிர்ந்து போயிடுது. கடைசி வரைக்கும் அதுல ஒரு மாம்பழம் கூட உண்டாகல. இதனால விரக்தி அடைந்த மன்னன் மீண்டும் அந்த முனிவரை போய் சந்திச்சு நடந்த விஷயங்களை சொல்ல முனிவர் சிரிக்கிறார். மன்னா, அது செடியில் உருவான மாம்பழம் அல்ல. என் குருநாதர் பல வருட தவ வலிமையால் உருவாக்கி எனக்கு கொடுத்த மாம்பழம். இதை முனிவனாக இருந்து உண்டு நான் என்ன செய்ய போகிறேன் என்றுதான் மன்னனாக இருந்த உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் என் வார்த்தைகளை மீறி நீங்கள் அதை விதைத்து விட்டீர்கள். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த விதையிலிருந்து உருவான மாமரத்தில் கண்டிப்பாக பழம் பழுக்கும். ஆனால் பழுப்பது ஒரே ஒரு பழமாக இருக்கும். அதுவும் உங்கள் நாவிற்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதை புசிக்கப் போவது ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் மீண்டும் தவத்துக்கே போயிடுறாரு. இந்த முறையாச்சும் அரசன் முனிவர் பேச்ச கேட்டானா? கிடையாது. அது எப்படி என்ன மீறி இன்னொரு பெண்ணுக்கு அந்த மாங்கனி கிடைச்சிடும்னு ஒரு 10 காவலர்களை 24 மணி நேரமும் மரத்தை சுத்தி பாதுகாப்புக்காக வச்சிடுறான். அப்படி இருந்த சமயத்துல முனிவர் சொன்ன மாதிரியே ஒரே ஒரு பிஞ்சு உண்டாகுது. உடனே தகவல் அரசனுக்கு போக அரசன் மேலும் ஒரு காவலாளியை போட்டு எப்போதும் அந்த மாங்கனிய பார்த்துக்கிட்டே இருக்கும்படியும் அது பழுத்த உடனே தன்னிடம் தெரிவிக்குமாறும் ஆணையிடுறான். அந்த காவலாளியும் இரவு பகலா அந்த பழத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நாள் அந்த பழம் முற்றிலுமா பழுக்குது. அப்ப பார்த்து வேகமா காற்றடிக்க மாங்கனி காம்புல இருந்து விடுபட்டு பக்கத்துல இருந்த ஆழி ஆற்றுல விழுந்துடுது. விஷயம் தெரிந்த மன்னன் காவலாளிகளோட போய் வேக வேகமா ஆழி ஆற்ற கடந்து பார்க்க மன்னனுக்கு கோபம் தலைக்கேறி போகுது. காரணம், சரியா அப்பதான் ஒரு பெண் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டைய ஆழி ஆற்றுல தூக்கி வீசுறா. முனிவர் சொன்ன மாதிரியே சம்பவங்கள் அப்படியே நடந்து முடியுது. இருந்தாலும் மன்னனால இதை ஏத்துக்கவே முடியல. காவலர்களை அழைச்சு அந்த பெண்ணுக்கு மரண தண்டனையை விதிக்கிறாரு அரசர். அந்த பெண்ணோ, அரசே, எனக்கு இந்த மாம்பழம் உங்களுக்கு சொந்தமானதுன்னு தெரியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கன்னு எவ்வளவோ கெஞ்சி பாக்குறா. ஆனா அரசன் கோபம் அடங்கவே இல்லை. எவ்வளவோ மன்றாடி பார்த்தும் அரசன் மனமிறங்காததால அந்த பெண் தன் மரணத்தை ஏத்துக்கிறா. ஆனா சாகும் முன்னாடி, நீதி வாழாத இந்த நாட்டுல இனி யார் நீதி கேட்டு என்ன தேடி வந்தாலும் அவங்களுக்கு நானே நீதி வழங்குவேன். என்னுடைய முடிவு ஒரு ஆரம்பத்தின் விதையாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மடிந்து போன அந்த பெண் தான் மாசாணி அம்மனா மீண்டும் அவதாரம் எடுத்து மக்களுக்கு இன்றும் நீதியை வழங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு இந்த கதை சொல்லுது. இதைத் தொடர்ந்து மாசாணி அம்மனுடைய தோற்றத்துக்கு மேலும் ஓர் கதை சொல்லப்படுது. இந்த கதையை Masani amman கோவில்லையே ஓவியமா வரைஞ்சு வச்சிருக்காங்க. அந்த கதை நம்மள ராமாயண இதிகாசத்துக்குள்ளேயே கூட்டிட்டு போகுது. ராமாயண காலத்துல கௌசிக மன்னரா இருந்து பின்னால ரிஷியா மாறியவர் தான் விஸ்வாமித்திரர். இவர் தன் உடலையே திரியாக எரிச்சு காயத்ரி மந்திரத்தை போதிச்சவர். இதனால இவருக்கு தவசீலர், ராஜ ரிஷின்னு ஒரு பெரும் பட்டமும் கிடைச்சது. இப்பேற்பட்ட இந்த முனிவர் கனக மலையில தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ தாடகைன்னு பெயர் கொண்ட ஒரு ராட்சசி இவர் தவத்துக்கு இடையூறு செய்கிறார். தாடகையும் சாதாரண ராட்சசி கிடையாது. இவள் ராவணன் கிட்டேயே பல வரங்களை வாங்கியவள். இவளோட கொட்டத்தை அடக்கி ராட்சசிய வதம் செய்ய ராம லட்சுமணனை விஸ்வாமித்திரர் அழைச்சிட்டு வராரு. ஆனா வந்த பிறகு ராமர் சொல்றாரு, என்னதான் அவள் ஒரு அரக்கியா இருந்தாலும் அவள் ஒரு பெண், ஒரு பெண்ணை என்னால கொல்ல முடியாதுன்னு ராமர் சொல்றாரு. உடனே விஸ்வாமித்திரர் இதற்கான முடிவை அந்த ஈஸ்வரியால தான் தர முடியும்னு சொல்ல அந்த கணமே Parvati தேவியை நோக்கி தவம் இருக்கிறாரு ராமர். சிறிது நேரம் கழிச்சு அவர் முன் தோன்றிய தேவி அரக்கிய அழிக்க சில சூட்சமங்களை விவரிக்கிறாங்க. அதன்படி முதல்ல மண்ணாலேயே ஒரு ஈஸ்வரி சிலையை செய்து அதை பூஜித்து பின் அந்த விக்கிரகத்தை அழிச்சிட்டு அதன் பிறகு தாடகைய வதம் செய்ய சொல்றாங்க Parvati. ஆனா ராமர் சிலையை செய்து முடிச்சுட்டு அதை அழிக்க மறந்துட்டு நேரா போய் தாடகைய வதம் பண்ணிடுறாரு. தாடகை அழிந்த பின்னாடி தான் தேவி விக்கிரகத்தை கலைக்காம வந்துட்டோமேன்னு ராமருக்கு நினைவு வருது. உடனே ராமர் அதை கலைக்க போகும்போது Parvati தேவியே வந்து தடுக்கிறாங்க. தடுத்து ராமர் கிட்ட சொல்றாங்க, உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த மண் சிலை அப்படியே இருக்கட்டும். படுத்தபடியே வானை பார்த்து பூமியில் நிலை கொண்ட இந்த அம்மன் இனி மாசாணி அம்மனாய் நிலைத்து நின்று என்றென்றும் மக்களுக்கு நீதி வழங்குவாள் அப்படின்னு Parvati தேவி சொன்ன பின்பே அந்த இடம் மாசாணி அம்மனோட திருத்தலமா மாறியதென்பது மற்றும் ஒரு புராண கதை. இந்த மாதிரி மாசாணி அம்மனோட புராண கதைகள் இன்னும் கூட நிறையவே நம்மளால பார்க்க முடியுது. ஆனா எல்லா கதைகளோட அடிநாதமும் ஒன்றுதான். ஏதோ ஒரு காலகட்டத்துல மனுஷியா இருந்த ஒரு பெண்ணை தான் Masani அம்மனா மக்கள் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாரம்பரியம் இன்று வரை தொடர்ந்து வருவதுதான் மாசாணி அம்மனுடைய சிறப்பா இருக்கு. ஆக மொத்தம் தெய்வங்கள் பல, கதைகள் பல, ஆனால் முடிவு ஒன்றுதான்.
Masani amman மற்றுமோர் தமிழர்களின் காக்கும் தெய்வம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது tamil factory. நன்றி.